வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பணம் குணம், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னுடைய நண்பர் வந்து நேற்று ரொம்ப நேரம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஃபோனில். என்ன பேசணும் அப்படின்னா, அவர் கமர்ஷியலாக நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கார். அதில் ரியல் எஸ்டேட்டும் ஒன் ஆஃப் the business. இப்போ அதில் வந்து ஒரு பெரிய சிக்கலில் போய் இப்போது லாக் ஆகிட்டார். அது வந்து என்னென்னா, நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற பிஸ்னஸ் தானே அப்படின்ற ஒரு யதார்த்தத்தில் அவர் வந்து வழக்கமாக வாங்குற மாதிரி ஒரு இடம் வாங்கி லேஅவுட் போட்டு சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். பக்காவாக அப்ரூவல்லாம் வாங்கி ஒரு 4 பிளாட் அதில் சேல்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நிற்குது. அந்த கிட்டத்தட்ட ஒரு 50 பிளாட் இருக்கும் அதில் அவர் போட்ட லே அவுட்டில். அதுக்கப்புறம் அவரால் வந்து சேல்ஸ் பண்ண முடியல. மக்கள் யாரும் கேட்க மாட்டேன்றாங்க, அதை லைக் பண்ண மாட்டேன்றாங்க. அவர் வந்து பக்காவாக அப்ரூவல்லாம் வாங்கி வச்சுட்டார். இருந்தும் அவரால் வந்து மனையை விற்பனை செய்ய முடியல. ஸோ இது விற்கணுமே, ஒரு பெரிய அமௌண்ட்டு போய் அதில் லாக் ஆயிடுச்சு, எப்படி அதை வந்து சேல்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய யூடியூப் பார்க்க ஆரம்பிக்கிறார். எப்படி வந்து மனையை விற்கணும், ஏதாவது ஜாதகப்படி ஏதாவது பரிகாரம் ஏதாவது செய்யலாமா அப்படின்னு ஒரு இந்த யூடியூப் நிறைய பார்த்து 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 அதில் நிறைய பேர் நிறைய பரிகாரம் சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் செய்யட்டுமா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி பேசினாப்புல. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் பேசியிருப்பாப்புல. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு வார்த்தை கேட்டாப்புல. எனக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர். நான் என்ன சொல்கிறது நண்பா, நீ வழக்கமாக செய்கிற பிஸ்னஸ் அது, உனக்கு தான் அதில் நெளிவு சுழிவுலாம் நிறைய தெரியும். நான் என்ன இந்த மனை வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு கேட்டால் நான் சொல்லுவேன். ஆனால் இந்த இடத்த சேல்ஸ் பண்ணுற மெத்தடாலஜிலாம் எனக்கு தெரியாது அப்படின்னா. என்னப்பா நீ இப்படி சொல்கிற, நீ ஏதாவது எனக்கு தீர்வு சொல்லுன்னு தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பேசினார்.
அப்போ தான் நான் சொல்கிறேன், நண்பா, நான் வந்து ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக எல்லாருக்குமே தெரியும், அது உனக்கும் நல்லா தெரியும். இதில் பரிகாரம் இல்லைன்னு சொல்கிறது 100% உண்மைன்றதும் தெரியும். இப்படி தெரிஞ்சு நான் வந்து ஏதாவது பரிகாரம் செஞ்சால் அது விற்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னேன். இல்லை, இந்த மாதிரி யூடியூப்பில் சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னப்பா சொல்கிற அப்படின்றாப்புல. திரும்ப திரும்ப என்னுடைய ஒப்பீனியன் கேட்குறாப்புல. ஸோ நான் என்ன பண்ணுறது? நம்ம வந்து கடவுளை நம்பி தான் போவோம், பரிகாரம் நம்பி நம்ம போக மாட்டோம். நிறைய அந்த யூடியூப்லாம் சொன்னதை சொன்னார். நமக்கு அதை பற்றிலாம் நமக்கு ஒன்றும் உடன்பாடு கிடையாது, நம்பிக்கை கிடையாது. அதாவது வடகிழக்கு அந்த இடத்துல, வடகிழக்கு இடத்துலேருந்து செவ்வாய் ஓரையில் மண் எடுத்து அதை கொண்டு போய் ஈசானி லிங்கத்தில் வச்சு பூஜை பண்ணி அதை அர்ச்சனை எல்லாம் பண்ணி அதை ஓடுற தண்ணியில் விடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை செய்யட்டுமான்னார். தாராளமாக செய்யுங்க, கடவுளை தானே போய் பார்க்க போகிறீங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டாப்புல. நடக்குமா நடக்காதான்னா நடக்காது. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நம்பிக்கை தான். நம்ம அடுத்த நொடி இருப்போமான்றது வந்து நமக்கு சந்தேகம். அப்படி இருக்கும்போது நம்ம உயிர் வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக நம்பி தான் நம்ம இருக்கோம். அதனால் நீங்கள் நம்பி செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். பட் கடவுளை நம்பி போகிறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அப்பயும் அவர் வந்து ஒரு ஒரு அவர் வந்து ஒரு ஒரு சந்தேகமாகவே இருக்காப்புல. அப்புறமா சொல்கிறேன், நண்பா, எனக்கு வந்து இதெல்லாம் உடன்பாடு கிடையாது. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, அர்ச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்களா, ஓகே. நீங்கள் அந்த கோவில் போகிறீங்க, அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் நீங்கள் அந்த கோவிலில் இருப்பீங்க. ஸோ இதுதான் உண்மை. அந்த கோவில் வந்து உங்களை வந்து அந்த இடத்த விற்க வைக்கும், ஒரு வழியை காட்டும். அதை விட்டுட்டு இந்த அர்ச்சனை பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. திரும்பவும் சரி, நான் எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு மனை விற்கும் அதையாவது சொல்லுங்களேன்னாரு. இந்த இடத்த வாங்கும்போது என்னை கூப்பிட்டு கேட்டுருந்தா நான் இது வாங்கலாம் வானாமான்னு நான் அப்போவே சொல்லியிருப்பேன். இப்போ வந்து கேட்டால் நான் என்ன சொல்லட்டும் அப்படின்னேன். நான் தப்பு பண்ணிட்டேன், இப்போ அதுலேருந்து நான் மீண்டு வரணும், ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கினேன் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது எனக்கு தீர்வு சொல்லுங்கன்னாப்புல. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கோவிலை சொல்லி, நீங்கள் அந்த கோவிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக விற்க ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்கேன்.
காரணம் என்னன்னா, மக்கள் கையில் பணம் கொஞ்சம் கொஞ்சம் சேரும்பொழுது அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறாங்க. கொஞ்சம் பணம் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த முயற்சியெல்லாம் விட்டுட்டு இன்னும் அதிகமாக பணத்தை நம்ம எப்படி சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் போயிட்டு இந்த மாதிரி லாக் ஆயிடுறாங்க. ஸோ அந்த நண்பர் வந்து என்னை அந்த லே அவுட்டு வாங்கலாமா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு முதல்ல கூப்பிட்டுருந்தாருன்னா நான் போய் பார்த்துட்டு அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இருக்காதுன்னு நம்ம அப்பயே சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு நான் போய் லாக் ஆகிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு தீர்வுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது கெடப்பாறை கம்பியை முழுங்கிட்டு சுக்கு கஷாயம் போட்டு குடிச்சிங்கன்னா எப்படி அது தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த நிலைமையில தான் இப்போ அந்த நண்பர் மாட்டிக்கிட்டார். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கோம். அவர் போயிட்டு வந்தார்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்துடுவார். ஏன்னா one of the top most god அந்த நிலத்துக்கு உண்டான பிரச்சனைக்கு அதை சொல்லியிருக்கோம். அவர் செய்வார்னு நான் நம்புகிறேன். அடுத்த வாரம் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, போயிட்டு வந்தார்னா அவர் நிச்சயமாக ஒரு தீர்வு அவருக்கு உண்டு. ஸோ இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, நான் லே அவுட் போட்டு விற்கிறீங்க அப்படின்னா அந்த இடம் வாங்கும் போதே நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு சூட் ஆகும், இந்த இடம் வந்து பிளாட் போட்டால் விற்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது சேல்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அதை லே அவுட் அப்ரூவல் வாங்கி சேல்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். அடுத்து நம்ம தலைப்புக்கு வந்துடலாம். குணம் பணம். இப்போ குணம் பணம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்கணுங்க. அப்படின்னா நான் வாஸ்து பார்த்தேன்னா எனக்கு பணம் வருமா, நல்ல குணம் வருமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு, அதாவது வள்ளுவர் சொல்லியிருக்கார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல். ஒரு மனிதனை வந்து எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னும் பொழுது முதல்ல அவருடைய குணத்தை தான் பார்க்கணும். அப்போது வள்ளுவரே சொல்லியாச்சு, குணத்துக்காக மட்டும்தான் வாஸ்து பார்க்கணும் அப்படின்னும் பொழுது, அப்போ பணம் எனக்கு வேணுமே, வாழ்க்கைக்கு நான் வாழ்க்கை நடத்துறதுக்கு எனக்கு பணம் தேவைப்படுதே, இப்போ குணம் மட்டும் இருந்தால் போதுமா? ஒரு சினிமா பாடலில் கூட வரும், குணம் குப்பையிலே பணம் பந்தியிலே அப்படின்ற ஒரு பாடல் உண்டு. அப்போ அந்த வகையில் குணம் இருந்தால் போதுமா, அது குப்பையில் தூக்கி போட்டுருவாங்களே, எனக்கு பணம் வேணுமே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதாவது ஒரு வீடு வாஸ்துப்படி அமைக்கும் பொழுது, இந்த வாஸ்து என்பது இந்த பிரபஞ்சம்தான், பஞ்சபூதம் தான். அந்த பஞ்சபூதத்தை ஒழுங்காக நம்ம கட்டமைச்சு நம்ம கட்டிடத்துக்குள்ள அமைக்கும் பொழுது அந்தந்த வேலையை அந்தந்த பஞ்சபூதம் செய்துக்கிட்டு இருக்கும்.
நீருக்கான அந்த பஞ்சபூதத்தில் ஒன்று, அந்த நீருக்கான வேலை செய்யும். நெருப்புக்கான பஞ்சபூதம் நெருப்புக்கான வேலை செய்யும். பூமிக்கான பஞ்சபூதம் பூமிக்கான வேலை செய்யும். காற்றுக்கான பஞ்சபூதம் காற்றுக்கான வேலை செய்யும். ஆகாயத்துக்கான பஞ்சபூதம் ஆகாயத்துக்கான வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி அந்த பஞ்சபூதங்களும் கரெக்டான வேலை செய்யும் ஒரு கரெக்டான கட்டமைப்புள்ள வீட்டில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு. இப்போது அந்த கரெக்டான கட்டமைப்பில் நம்ம வீடு கட்டிட்டோம்னா எல்லாமே வந்து ஒரு பேலன்ஸ்டு லைஃப்பில் போகும்பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மன நிம்மதியோடு இருப்பாங்க. அப்போ மன நிம்மதி இருந்தாலே அங்கே வந்து குணம் என்பது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சாத்வீக குணமாக அந்த வீட்டில் வாழக்கூடிய ஒரு மனிதர்கள் மாறிடுவாங்க. அப்போ மன நிம்மதி அந்த சாத்வீக குணத்தில் வரவங்களுக்கு வியாதி என்பது அந்த வீட்டில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நீங்கள் கொஞ்சம் வருமானம் வந்தாலும் அந்த வீட்டில் வந்து அது சேமிப்பாக தான் இருக்கும், விரயமாக இருக்காது. ஸோ அதுதான் நம்ம வந்து ரொம்ப வருஷமாக மக்களுக்கு வந்து புரிய வச்சிட்ருக்கோம். அதை வந்து வீடு கட்டி கொடுத்து அதை செயல்படுத்திக்கிட்டும் வரோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ வாஸ்து எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா, குணத்துக்காக பார்க்கணுமா பணத்துக்காக பார்க்கணுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியில் நீங்கள் வாஸ்து பார்த்து நீங்கள் வீடு கட்டுனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல குணமான ஆளாக இருப்பீங்க. அந்த வீட்டில் வாழக்கூடியவர்கள் நல்ல குணம் பொருந்திய ஆட்களாக இருப்பீங்க. இப்போ நல்ல குணம் இருந்தாலே அங்கே வந்து ஒரு மன நிம்மதி வரும். மன நிம்மதி வந்தாலே உங்களுக்கு வந்து கொஞ்சமாக பணம் வந்தாலும் உங்களுக்கு அது வந்து சேவிங்காக தான் இருக்கும், செலவாக இருக்காது. அப்போது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, பணத்துக்காகவா குணத்துக்காகவா. அந்த வாஸ்து பார்க்காதனால என்னுடைய நண்பர் வந்து ஒரு லே அவுட் வாங்கி போட்டு ஒரு பண முடக்கத்தில் போய் மாட்டிக்கிறதுனால இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ நான் பேசுறதுக்கு முன்னாடி இந்த அழைப்பு எனக்கு வந்து நான் வந்து அவருக்கு தீர்வு கொடுத்ததுனால இது நிச்சயமாக வந்து உங்களுக்கான ஒரு தகவலாக தான் இருக்கும். அப்போது வாஸ்து எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக குணத்துக்காக தான் பார்க்கணும். இது வந்து முழுக்க முழுக்க அந்த வீட்டில் வாழக்கூடிய ஒரு மனிதர்களுடைய சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு அற்புதமான வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.